பங்களாதேஷில் என்னென்னலாம் சமீபத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முதல் பாயிண்ட்டு, பாகிஸ்தானில் இருக்கிற சில ஆர்மி ஜெனரல்ஸ் வந்து பங்களாதேஷுக்கு வந்திருக்காங்க. எல்லாம் சீக்கிரட்டாக நடந்திருக்கு. அவங்க வரும்போது முகமது yunus தற்காலிக அதிபர் அவர் வந்து கிளம்பி ஜெனீவாவுக்கு போயிருக்கார், சுவிட்சர்லாண்டு. ஜெனீவாவில் போய், ஏன்னா அங்கே இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் வந்து இதில் நடக்குது இல்லையா, டாவோஸில், அங்கே வந்து அதில் கலந்துக்கிறோன்ற ஹோதால சில பேர் deep state மெம்பர்ஸ் வந்திருப்பாங்க. அவங்களெல்லாம் இந்த சாக்கா வச்சு அதை போய் பார்த்துட்டு என்னென்னலாம் அடுத்தது என்ன முன்னெடுப்புகள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத ஒரு மாதிரி பேசி தெளிவுபட்டு வந்திருக்காரு. இதுக்கு நடுவில் இன்னொரு இது ஆயிருந்திருக்கு. பாகிஸ்தான் ஆர்மி ஜெனரல் வந்துட்டு போயாச்சு. பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ISI, inter service intelligence, அதுலேருந்து பல டாப் லெவல் அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. அந்த டயத்தில் வந்து திருப்பி இவர் எங்கேயோ வெளிநாடு ஏதோ ஒரு விசிட் போயிருக்காரு. எல்லாமே வந்து ஒரு கோ இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம தான் முட்டாள். எல்லாமே பிளான்டாக ஸ்ட்ராட்டஜி படி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது தெரிய வருது. சரி, எதுக்காக வந்திருக்காங்க, என்ன வந்திருக்காங்கங்கிறது சரியானபடி இன்னும் தகவல்கள் வெளியில வரல, இருக்கட்டும். ஆனால் எந்த மாதிரி நம்ம அதை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சில முன்னெடுப்புகளை இந்த முகமது yunus செஞ்சிருக்காரு. என்னங்கிறத குயிக்காக பார்க்கலாம் நம்ம. ப்ரொஃபஸர் அலி ரியாஸ் அவருடைய தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்காரு முகமது yunus. அந்த அலி ரியாஸ் வந்து பல இதுவும் ஸ்டடி பண்ணிட்டு ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காரு. அந்த அறிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னென்ன மாதிரி அதுல முன்னெடுப்புகள்லாம் இருக்கு, சஜஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க, எதை நோக்கி போகுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்பர் 1 மெயின் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, பங்களாதேஷனுடைய அரசியல் சாசன அமைப்பு, அந்த சட்டங்களை எல்லாத்தையுமே மிகப்பெரிய அளவுல மாற்றங்களை கொண்டு வரணும், திருத்தி அமைக்கணும், ஆல்மோஸ்ட் முழுமுற்ற திருத்தி அமைக்கணும் அப்படிங்கறதான் அந்த அலி ரியாசனுடைய ரிப்போர்ட் சொல்லுது. அதுல குறிப்பா என்னென்ன மாதிரி மாற்றங்கள்லாம் கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அவங்க சொல்றாங்க, முதல்ல வந்து இந்த செக்யூலரிசம் அப்படிங்கிற வேர்டு இருக்குல்ல, அதை நீக்கிடணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நேஷனலிசம்னு ஒரு வேர்டு இருக்கு, அதையும் அரசியல் சாசன சட்டத்துல இருந்து நீக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து சோசியலிசம் அப்படின்னு இருக்கு, அதையும் நீக்கிடணும். இதெல்லாம் வந்து கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும். அதுக்கப்புறமா வந்து இந்த நாட்டை வந்து இஸ்லாமிய ஷரியா நாடு பின்பற்றக்கூடிய நாடு அப்படின்னு அறிவிக்கணும் அப்படிங்கிறத சஜஷன் இந்த அலி ரியாஸ் சொல்லியிருக்காரு. முகமது yunus அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. இதை அடுத்து பல கலவரங்கள், போராட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. பெரிய அளவுல வரல, கொஞ்சம் கொஞ்சமா அதிருப்தி நிறைய நிலவி இருக்கு. உடனே போராட்டங்களை கையில எடுக்கிறதுக்கான ஆயத்தங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது அவங்க நாட்டு பத்திரிகைகள்லயே வந்த செய்திகள் தான் இது எல்லாமே. அதை பேஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க. சரி, ஆக மொத்தம் செக்குலரிசம் இருக்காது. செக்குலரிசம் இல்லை அப்படின்னா அது ஒரு இஸ்லாமிய நாடு. நான் ஆக மொத்தம் அங்கே இருக்கிற மைனாரிட்டிகளான இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், அதுக்கப்புறம் புத்திஸ்ட், இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவில் பாதிப்பு வரும் அப்படிங்கிறத பார்க்குறோம் நம்ம. இது ஒன்று, இந்த கான்ஸ்டியூஷன். இதுக்கு அடுத்ததாக என்ன சொல்றாருன்னா, நான் சொன்ன மாதிரி இஸ்லாமிக் நாடா நீங்கள் அறிவிச்சிடணும் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பைகேமரல் பார்லிமெண்ட் வேணுங்கிறார். இது பைகேமரல் பார்லிமெண்ட் என்ன அப்படின்னா, இப்போ ஜஸ்ட் அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி தான் ஒரு பாலிட்டிஷியன் வந்து அமெரிக்க அதிபராக ஆகணும் அப்படின்னா 2 டேர்முக்கு தான் ஆக முடியும். இங்கே இப்போ இந்தியாவில் 3வது தரம், 4வது தரம், 5வது தரம்லாம் இல்லை. நேரு பல காலம் இருந்தார், இந்திரா காந்தி இருந்தாங்க. இப்போ மோடி வந்து 3வது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதெல்லாம் நவீன் பட்நாயக் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார் சீஃப் மினிஸ்டர். அதை மாதிரிலாம் எதுவும் செய்ய முடியாது. ஓகே, இது வந்து நீங்கள் ஒரு பாலிட்டிஷியன் பங்களாதேஷில் இருக்கிறவங்களுக்கு ஒரு டேர்ம், அடுத்தது இன்னொரு டேர்ம், ரெண்டே ரெண்டு டேர்ம் தான். 10 வருஷம் தான் நீங்கள் வந்து பிரதம மந்திரியாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அரசியலேருந்து விலகிடணும். அந்த மாதிரி தான் இருக்கு. நீங்கள் போட்டி போட முடியாது. அந்த மாதிரி அதை வந்து ஒரு மிகப்பெரிய அமெண்ட்மெண்ட்டாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது வந்து பல எதிர்கட்சிகள் இன்னைக்கு எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய, அதாவது நம்ம வந்து இன்னும் ஷேக் ஹசீனா பிரதம மந்திரி பதவியிலிருந்து அவங்க இன்னும் விலகலை, ஏன்னா ராஜினாமா கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். அதனால இன்னை தேதி வரைக்கும் அவங்க கவர்மெண்ட் இன் எக்ஸைல் அப்படிங்கிற மாதிரி தான் லீகலா எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதை அப்ப வந்து அந்த மாதிரி பார்க்கும்போது எதிர்கட்சிகளான இப்ப பங்களா நேஷனல் பார்ட்டி கலிடா ஜியா தலைவர், அவங்கள சார்ந்த மற்ற எதிர்கட்சிகள் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மெத்தடு ஒத்தே வராதுன்னு பலமான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் அரசியல் சாசன சட்டத்தை திருத்துறதுக்கு, அதை வேற மாதிரியே ஏதோ கொண்டு போறதுக்கு பின்புலத்துல யாரோ அவங்கள தூண்டி விடுறாங்க. அதுக்கான வழிகளை நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நாளைக்கே கலிடா ஜியா பிரைம் மினிஸ்டர் ஆனா கூட அவங்க வந்து செயின்ட் மார்டின் ஐலண்டுக்கு ஒத்துப்பாங்களா என்னங்கிறது தெரியாது. அப்படியே ஒத்துக்கிட்டாலும் அவங்க சைனாவை சார்ந்து இருப்பாங்களா இல்ல அமெரிக்காவை சார்ந்து இருப்பாங்களாங்கிறதும் தெரியாது. திடீர்னு நான் வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்ல அதுக்கு ஒரு மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டியதாக கூட இருக்கலாம். அதனால என்ன பண்றாங்கன்னா இந்த 2 டேர்ம் தான் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து முன்னெடுத்து இப்ப அதனாலதான் ஒருவேளை வந்து இவங்க யாருமே வரக்கூடாதுங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. ஏற்கனவே இருந்திருப்பாங்க, இவங்க பிரைம் மினிஸ்டரா இருந்திருக்காங்க, அதனால வந்து 2வது டேர்ம் கூட முடிஞ்சது உனக்குங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி பல குழப்படியான அரசியல் சாசன திட்டங்கள் முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் யாரால முகமது யூனுஸ் இயக்கப்படுறாருன்னு நமக்கு ஏற்கனவே வெட்ட வெளிச்சுதான் அமெரிக்காவின் deep state சொல்லக்கூடியவர்களால இயக்கப்படுறாரு. இதுக்கு நடுவில் என்ன இந்த மாதிரி அரசியல் சாசன திட்டங்கள்லாம் வந்து அலி ரேயாஸ் வந்து சொன்னார் இல்லைங்களா, அதை முகமது யூனுஸ் ஒத்துக்கிறான் செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா பங்களாதேஷ்ல இருக்கிற அவாமி லீக் சில லீடர்ஸும் சரி, அந்த இது இருக்கு பார்ட்டின்னு இருக்கு, அது வந்து ஷேக் ஹசீனா மட்டும்தான் வெளியே வந்திருக்காங்க, அவங்களுடைய சிஸ்டரை கூட்டிட்டு இந்தியாவுக்கு வந்திருக்காங்க பார்க்குறோம். அதை தவிர வந்து இந்த பிஎன்பி பங்களா நேஷனல் பார்ட்டி, அதுக்கப்புறம் பல பார்ட்டிகள், அவங்க எல்லாருமே என்ன கேட்குறாங்கன்னா இப்ப வர ஜூலை ஆகஸ்டுக்குள்ள தேர்தலை நடத்துங்க, புதுசா தேர்தலை நடத்தி அதிபரை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் பங்களாதேஷை செலக்ட் பண்ணணும்னு. ஆனா இந்த முகமது யூனுஸ் என்ன, அதெல்லாம் இப்ப நடக்காது, வந்து அநேகமா வந்து 26 ஜூலை ஆகஸ்ட்ல வேணா தேர்தல் வைக்கலான்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. அது வரைக்கும் அவர் பதவியில தற்காலிக பதவின்னு சொல்லிட்டு பர்மனன்ட் பதவியில இருக்கிற மாதிரி இருக்கலாம். அதுக்குமே பலத்த எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க பங்களாதேஷ்ல இருக்கிற அநேகமா எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுமே இதுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் என்னன்னா இப்போதைக்கு எலெக்ஷன் கொண்டு வராத, எல்லாம் எங்களுக்கு வேண்டிய வேலைகள் எல்லாம் ஆனதுக்கு அப்புறமா நீ எலெக்ஷனை கொண்டு வா அப்படின்னு deep state அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு கூட நமக்கு சந்தேகம் வருது. இப்ப இன்னும் பல விதமா இதெல்லாம் நடந்துகிட்டே தான் வரப்போகுது. மேலும் மேலும் தகவல் வரும்போது உங்க கூட ஷேர் பண்றேன். உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன், என்னன்னா நீங்க நிறைய பேர் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தயவு செஞ்சு. அதுதான் நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆதரவு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டன் ஒன்று இருக்கும், அதையும் வந்து ஆல் அப்படின்னு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ உடனடியாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். தயவு செஞ்சு அதை செஞ்சுங்க. உங்கள் கருத்துக்களை பதிவிடும்.